Agananuru padal. குறிஞ்சி தலைவி கூற்று. திணை: குறிஞ்சி. துறை: தோழி தலைமகன் சிறைப்புறத்தானாக தலைமகட்குச் சொல்லுவாளாய் சொல்லியது. பாடியவர்: கொடிமங்கலத்து வாதுளி நற்சேந்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள். காண் இனி வாழி தோழி. மழை முழங்கு அரவம் கேட்ட கிழை தின் மால் யானை புலி செத்து வெரீஇ இருங் கல் விடரகம் சிலம்பப் பெயரும் பெருங் கல் நாடன் கேண்மை இனியே. குன்ற வெளிச் சிறுகுடி ஆங்கண் மன்ற வேங்கை மணநாட் பூத்த மணி ஏர் அரும்பின் பொன் வீத்தாய் வியல் அரை வரிக்கும் முன்றில் குறவர் மனை முதிர் மகளிரொடு குரவை தூங்கும் ஆர் கலி விழவுக் களம் கடுப்ப நாளும் விரவு பூம் பலியொடு விரைஇ அன்னை கடியுடை வியல் நகர்க் காவல் கன்னி முருகு என வேலர் தரூஉம் பருவமாகப் பயந்தன்றால் நமக்கே. தோழி! வாழ்வாயாக! கேள். பகல் வேளையில் மழை முழக்கத்தைக் கேட்டு மூங்கில் தின்னும் பெரிய யானை புலி என்று பயந்து பெரிய பாறைகள் உள்ள பிளவுகளில் எதிரொலிக்கும்படி நகரும் பெரிய மலை நாட்டைச் சேர்ந்த தலைவனின் நட்பு இனிமையானது. அந்த மலை நாட்டில் குன்றுகளை வேலிகளாகக் கொண்ட சிறிய குடியிருப்புகள் உள்ளன. அங்கே மன்றத்தில் உள்ள வெங்கை மரங்கள் மணக்கும் பூக்களை பூக்கும். நீல நிறத்தில் அழகிய அரும்புகள் பொன் நிறத்தில் மலர்ந்து பெரிய முற்றத்தில் உதிர்ந்து விழும். குறவர் இனப் பெண்கள் முதிர்ந்த பெண்களுடன் சேர்ந்து குரவை கூத்து ஆடுவார்கள். அந்த இடம் திருவிழா களம் போல இருக்கும். மேலும் அங்கே தினமும் பலவித பூக்களால் பலி கொடுத்து நறுமணப் புகை போடுவார்கள். தாய் காவல் தெய்வமான முருகனுக்கு வேலனை அழைத்து வந்து அருள்வாக்கு சொல்ல வைப்பாள். இப்படிப்பட்ட பருவம் எனக்கு வந்துள்ளது. அதாவது தலைவனுடன் காதல் ஏற்பட்டு பிரிவுத் துயரால் வாடும் நிலையை அடைந்துள்ளேன். தோழி வாழ். மழை முழங்கும் ஓசை கேட்டு மூங்கில் தின்னும் யானை புலி என அஞ்சி மலையில் எதிரொலிக்கும் பெரிய கல் நாடனின் நட்பு இனிது. குன்றத்து வேலியில் சிறிய குடியிருப்பில் வேங்கை மணநாள் பூக்களால் பொன் வீசும் முற்றத்தில் குறவர் வீட்டுப் பெண்கள் குரவை ஆடும் ஆரவாரமான திருவிழாக் களம் போல அன்னை பலி கொடுத்து முருகனுக்கு விழா எடுக்கும் பருவம் வந்துள்ளது. இது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.